எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் 7 cup burfi எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். எல்லோரும் செஞ்சு காமிச்சிருக்காங்க. நீங்கள் என்ன ஸ்பெஷலாக அதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னுடைய ஸ்டைல்னு ஒன்று இருக்குங்க. எப்போதுமே பிகினர்ஸ் கூட ஒரு ஸ்வீட் ரெசிபியோ சமையலோ ஈஸி மெத்தடில் செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தா நான் எந்த ஒரு ரெசிபியுமே வீடியோவாக போடுவேன். இந்த ரெசிபியும் அப்படி தாங்க. பிகினர்ஸோ ஸ்வீட்டே செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப சுலபமாக செய்யலாம். இதை சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா மைசூர் பாக்கா இல்லைனா காஜு கத்திலியா பாதாம் பர்ஃபியா அப்படின்னு நினைக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவசியம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. 7 cup cake செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 7 cup அப்படிங்கிறப்பயே பார்த்தீங்கன்னா 1 கப்பு கடல மாவு, 1 கப்பு தேங்காய், 1 கப்பு பால், 1 கப்பு நெய். இது கூட 3 கப்புக்கு நம்ம சுகர் எடுப்போம். அதாவது கடலை மாவு தேங்காய்லாம் எந்த அளவு எடுக்கிறோமோ அதே கப்பால் 3 கப்பு சுகர், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி. இதுதான் 7 கப் அப்படிம்போம். ஆனால் பொதுவாக வந்து நான் எப்படி செய்வேன்னா அந்த 1 கப்பு பால்னால் 3 கப்பு பாலை 1 கப்பாக குறுக்கி செய்வேன். நல்லா க்ரீமியாக இருக்கும். அது ரொம்ப நேரம் எடுக்கும் பாலை குறுக்கிறதுக்கு. அப்படிங்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன், இன்னும் ஒரு கப்பில் ஒரு பாதி கப் அளவுக்கு முந்திரி பருப்பும் பாதி கப் அளவுக்கு Milk powder, இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த 7 cup cake செய்கிறப்ப மைசூர் பாக் மாதிரி உங்களுக்கு இந்த டெக்ஸ்சர் இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். 15 நிமிஷத்தில் நம்ம செஞ்சுடலாம். ஒரு ஒரு டிப்ஸையும் உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்லி வரேன். ரொம்ப ஈஸி மெத்தடில் ரொம்ப குறைச்சலான நேரத்தில் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும், தேங்காவை கூட நான் நல்லா மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கேங்க. அது ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதே மிக்சி ஜார்லேயே நான் எடுத்து வச்ச ஒரு 15 முந்திரி பருப்பு, இது கூட மில்க் பவுட்ரு சேர்த்து பொடி பண்ணலாம். முதல்ல நம்ம முந்திரி பருப்பை பொடி பண்ணிட்டு வரலாம். கொஞ்சம் ரவை அளவுக்கு பொடி பண்ணதுக்கப்புறம் மில்க் பவுட்ரையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணோம்னா நல்லா நைஸாக உங்களுக்கு பொடியாயிடுங்க. இப்போ பாருங்களேன், முந்திரி பருப்பும் மில்க் பவுடரும் சேர்த்ததுக்கப்புறம் அந்த முந்திரி பருப்பு இருக்கிறதே தெரியாது. அந்தளவுக்கு நல்லா பிளெண்ட் ஆகிட்டு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அதை மாற்றி வச்சுட்டு திருப்பியும் அதே ஜார்லேயே மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச அந்த 3 கப்பு சர்க்கரையை பொடிச்சு விடலாங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம 15 நிமிஷத்தில் இந்த 7 cup cake ready பண்ணிடலாம். ரொம்ப சுலபமாக செஞ்சுடலாம். இப்போ நல்லா அடிகனமான வாணலியில் ஒரு 3 நிமிஷம் இந்த கடலை மாவை கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வறுக்கிறப்ப கடலை மாவில் இருக்க அந்த பச்சை வாசனை போயிடும். சீக்கிரம் உங்களுக்கு பர்ஃபி செய்யலாம். அடுத்து நல்லா விளைஞ்ச தேங்காவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த பர்ஃபி நல்லாயிருக்கும். அதையும் நான் மிக்சியில் பொடிச்சதுனால இந்த கடலை மாவோடு சேர்த்து ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் நம்ம தேங்காயும் சேர்த்து வறுக்கிறப்ப நம்ம பால் நெய்லாம் சேர்க்குறப்ப இந்த கடலை மாவு கட்டி தட்டாதுங்க. அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த தேங்காவையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா நான் வறுத்துட்டேன். கடலை மாவும் தேங்காவும் வறுபட மொத்தம் 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ 5 நிமிஷம் கழித்து அடுப்பை நிறுத்திட்டு இந்த வாணலி நல்லா சூடு இருக்கும். இப்போ பொடிச்சு வச்ச அந்த முந்திரி பருப்பு மில்க் பவுடர் அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் பாதாம் வேணால் ஊற வச்சு தோல் எடுத்துட்டு ரவை மாதிரி பொடி பண்ணி திரும்பவும் மில்க் பவுடர் சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
எடுத்து வச்சு அந்த 1 கப்பு நெய் ஒன் பை ஒன்னாக அதை போட்டுட்டே நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போவும் பாருங்கள், அடுப்பை வந்து நம்ம பற்ற வைக்கல, ஆனால் வாணலி சூடு இருக்குது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது பால் சேர்க்கணுங்க. ஒன்று ஒன்றா போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு Ingredients சேர்க்கலாம். பாலையும் சேர்த்தாச்சு, நல்ல சூடு இருக்கும். பாலும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பொடிச்சு வச்ச சர்க்கரை. பொதுவாக நீங்கள் சர்க்கரையை பொடிக்காமல் சேர்க்குறப்ப கரையிறதுக்கே உங்களுக்கு 5 நிமிஷம் ஆகுங்க. சாதாரணமாக நம்ம இந்த மாதிரி பர்ஃபி பண்ணுறப்ப எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அடுப்பில் ஏற்றி கைவிடாமல் கலர்றப்ப சர்க்கரை கரையிறதுக்கு ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் அது பர்ஃபி பதம் வரக்க ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும். இப்போ சர்க்கரை பொடி பண்ணி போட்டாச்சு. அடுத்தது நம்ம எந்த ட்ரேயில் ஸ்வீட் எடுத்து போட போகிறோமோ நெய் தடவி ரெடியாக வச்சுக்கலாம். ஏன்னா இந்த அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறம் கரெக்டாக 15 நிமிஷத்துல இந்த பர்ஃபி ரெடி ஆகிடும். இப்போ நான் கேஸ் அடுப்பை பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. ஒரு மாதிரி இலகலாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த கலரே பார்க்க எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது பர்ஃபியாக முடித்து செஞ்சதுக்கப்புறமும் இதே கலரில் தான் இருக்கும், நிறம் மாறவே மாறாதுங்க. நம்ம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்கலை. டார்க்கு ப்ரௌன் கலராலாம் ஆகாது, ஹார்டாக ஆகாது உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா? கரெக்டாக 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிச்சுடுத்துங்க. அடுத்த 5 நிமிஷத்தில் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். 15 நிமிஷத்தில் எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். 7 கப் கேக் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக எல்லாருமே செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபிங்க. தீபாவளிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எத்தனை பட்சணங்கள் ஸ்வீட் செஞ்சாலும் நம்ம தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி இந்த 7 கப் கேக் செஞ்சுருவாங்க. ஏன்னா இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் கொடுக்கறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நீங்கள் மைசூர் பாக் அப்படின்னு பார்த்தா 1 கப் கடலை மாவுக்கு 2 கப்பு நெய், 2 கப் சுகர்லாம் சேர்க்குறத விட இது பார்த்திங்கன்னா குவான்டிட்டி நிறையா இருக்குங்க. செய்யறதும் சுலபம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். 10 நிமிஷத்தில் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. முக்கியமாக இந்த மெத்தட் நம்ம செய்கிறப்ப நிறைய பப்புள்ஸ் வந்து வெளியே தெரிக்காது, கையிலலாம் உங்களுக்கு சூடுபடாது. இனிமேல் 7 கப் கேக் அப்படின்னாலே இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு 12 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த பபுள்ஸ்லாம் ரொம்ப திக்காக ஆரம்பிச்சிடுத்து. கிளறப்பே ஓரளவு நல்லா டைட் கொடுக்க ஆரம்பிச்சிடுத்து. அப்படியே பொரிஞ்சு வருது பார்த்திங்களா அந்த கடலை மாவு. இப்போ கீழேயும் வாணலியில் லேசாக உங்களுக்கு அந்த ரெட்டிஷ் ஆக ஆரம்பிச்சிடும். அதிக அளவு கீழே வந்து அடி பிடிக்காத அளவுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இந்த ஸ்டேஜ் வர ஆரம்பித்தோடனே நம்ம தாராளமாக அடுப்பை முதல்ல நிறுத்தி விடலாங்க. நிறுத்திட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஏலக்காய் பொடி முதல்ல சேர்த்துடணும். பாருங்கள், கைவிடாமல் நல்லா ஃபாஸ்ட்டாக கிளறின்னு இருக்கேன். அடுப்பையும் நிறுத்திட்டேங்க. அதையும் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். எப்போதுமே பதம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தாராளமாக அடுப்பை நிறுத்திடுங்க. ஒரு ஸ்டேஜ் பதம் தப்பினாலும் நீங்கள் எந்த ஸ்வீட் செஞ்சாலும் உங்களுக்கு அது அடுத்த ஸ்டேஜ், அதாவது ரொம்ப ஹார்டாகிடும். இப்போ பாருங்கள், நான் அடுப்பை நிறுத்திட்டேன். இன்னும் ஒரு நிமிஷம் கூட தாராளமாக நம்ம இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிடலாம். இப்போ பாருங்கள், நான் பதம் பார்க்குறேன். எப்படி பார்க்குறது அப்படின்னா, ஒரு சின்ன தட்டில் நெய் தடவிட்டு கொஞ்சமாக அந்த பர்ஃபி எடுத்து போடணுங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு அது பதம் பார்க்க நேரம் எடுக்கும். அந்த ஒரு நிமிஷமும் நீங்கள் வானொலி சூட்லேயே அந்த பர்ஃபியை நல்லா நம்ம கரண்டியால் கிளறிண்டே இருப்போங்க.
ஓரளவுக்கு சூடு குறைஞ்சதுக்கப்புறம் அந்த நெய்யிலேருந்து எடுக்கிறப்ப பாருங்கள், கையில் ஒட்டாமல் வரணும். பாருங்களேன், இப்போ உருட்டி பார்த்தா ஒரு பால் பதத்துக்கு ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா. அது சூடு ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை நம்ம நிறுத்தினால தான் பதமும் உங்களுக்கு மாறாது. அதே சமயத்தில் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த பர்ஃபி. முந்திரி பருப்பு Milk powder சேர்த்ததுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பர்ஃபி பதம் பார்த்திங்கன்னா நம்ம பிளேட்டில் எடுத்து போடுறப்ப அப்படி ரிப்பன் மாதிரி அலை அலையாக வருங்க. பார்த்தா உங்களுக்கு இலகலாக இருக்கிற மாதிரி இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் பீஸ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் நம்ம பதம் முன்னாடி எடுத்துட்டோம் அப்படின்னாலும் அதுக்கும் ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. திரும்பவும் போட்டு கிளறாமல் ரொம்ப ஈஸி மெத்தடில் உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். இது எல்லா விதமான பர்ஃபிக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ஸ்பூனில் நெய் தடவிட்டு நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி செட் பண்ணிடலாங்க. இந்த கலர் கூட உங்களுக்கு மாறாது, அப்படியே ஷைனிங்காக பளபளன்னு இருக்குங்க. பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் நல்லா சூடு குறைஞ்சிருக்கு. இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மேலே டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி தொட்டு பார்க்குறப்ப உங்களுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி உள்ளே அமுங்குச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ பதம் வரலன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஏதாவது ஒரு வாணலி, இட்லி பானை, இந்த மாதிரி ப்ரெஷர் பேன், அதாவது நம்ம ஸ்வீட் ட்ரே வந்து உள்ளே போகக்கூடாது, அது மேலே நிற்கிற மாதிரி இந்த மாதிரி நிற்க வச்சுட்டு அந்த பேனில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் அந்த தண்ணி நல்லா கொதித்து அந்த நீராவி வந்து அந்த ஸ்வீட் ட்ரே கீழே படுற மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா பதம் கொஞ்சம் வரலன்னா கூட ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த சூட்டில் நல்லா ஒரு பதம் வந்துடும். இது எல்லா ஸ்வீட் ரெசிபிக்கும், அதாவது ஒரு அல்வா செய்கிறீங்க, மைசூர் பாக்கு, தேங்காய் பர்ஃபி, இந்த மாதிரி 7 cup cake எல்லாத்துக்குமே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எனக்கு பதம் ரொம்ப கரெக்டாக வந்திருக்கு. கத்தியில் கொஞ்சம் நெய் தடவிட்டு 2 மணி நேரம் கழிச்சு தாங்க நான் பீஸ் போடுறேன். உடனேலாம் போடலை, ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கத்தியால் நம்ம பீஸ் போடுறப்ப அந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் கூட கத்தியில் ஒட்டக்கூடாது. அப்போ உங்களுக்கு நல்லா இது செட்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இன்கேஸ் உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா இன்னும் ஒரு 1 ஹவர் கழித்து கூட நீங்கள் தாராளமாக இதை வந்து பீஸ் போடலாங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி எந்த ஷேப்பில் வேணுமோ, டைமண்ட் ஷேப்போ ஸ்கொயர் ஷேப்போ எந்த ஷேப்பில் வேணால் நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலே எனக்கு இந்த ஸ்வீட் கிடச்சிருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. ஃபஸ்ட் டைம் நான் இந்த மெத்தடில் இந்த அளவுக்கு சுலபமாக நான் செஞ்சுருக்கேங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கரெக்டாக எனக்கு 16 நிமிஷம் தாங்க ஆச்சு. 5 நிமிஷம் நமக்கு கடல மாவும் தேங்காவும் வறுக்க நமக்கு அந்த டைம் எடுத்தது. மற்ற எல்லா பொருட்களையும் ஒன்றா சேர்த்து அடுப்பு பற்ற வச்சுட்டா நீங்கள் கடிகாரம் பாருங்கள், 16 நிமிஷத்தில் இந்த 7 cup cake செஞ்சுடலாங்க. இந்த மெத்தட் நீங்கள் தெரிஞ்சுட்டிங்கன்னா எத்தனை கிலோ வேணால் நீங்கள் 7 cup cake செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கேக்கோடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அமேசிங்காக இருக்குங்க. இப்போ நான் ஒரு பீஸை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல கார்னரில் இருக்கிறத பீஸை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கொயராக போட்டதெல்லாம் கொஞ்சம் கூட உடையாமல் வரும். நல்ல ஒரு ஷைனிங் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ பிளேட்லேருந்து ஒரு ஒரு பீஸாக எடுக்கலாம். எதுவுமே ஷேப்பு வந்து உடையாமல் வருங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன்.
உள்ளுக்குள்ளெல்லாம் அப்படியே அந்த ஷைனிங் தெரியுது. அந்த நெய் போட்டது, தேங்காய் போட்டதே தெரியாதுங்க. அந்த மிக்சியில் நம்ம தேங்காவை அரைச்சிட்டோம்னா தேங்காய் போட்டது தெரியாது. அந்த முந்திரி பருப்பு வாசனை, நெய் வாசனை அமேசிங்காக இருக்கும். தீபாவளிக்கு ரொம்ப சுலபமாக குறைச்சலான நேரத்தில் மிஸ்டேக்கே வராமல் இந்த 7 கப் கேக் செய்யலாங்க. எவ்வளவோ நம்ம ஸ்வீட் செஞ்சாலும் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக வரணும்னு நினைப்போம். ஏன்னா இது நிறைய பேருக்கு நம்ம கொடுக்குறதா இருப்போம். அப்போ அது நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லணும் சாப்பிட்றவங்க. அதுக்கு நீங்கள் இந்த 7 கப் கேக் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.